Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தில் ஒன்பதாவது ஸ்லோகத்தையும் அதன் பொருளையும் தெரிந்து கொள்ளலாம். ஏக வீராதி சம்சேவ்யா சைக்க பிராபவ ஷாலினி ஈகார ரூபா சேசித்ரி சேப்சிதார்த்த பிரதாயினி. இப்பொழுது பொருளை தெரிந்து கொள்ளலாம். ஏக வீராதி சம்சேவ்யா, அசாதாரண தைரியம் மற்றும் காம்பீரம் முதலிய வீரத்தன்மை உடையவர்களால் உபாசிக்கப்படுபவள். ஏக வீரா என்றால் ரேணுகா தேவி. இவள் பரசுராமனின் தாயார் பராசக்தியின் அம்சமானவள். ரேணுகாதேவி முதலிய சக்தி தேவதைகளால் உபாசிக்கப்படுபவள் என்றும் பொருள் கொள்ளலாம். எல்லாவற்றிற்கும் மேலான பூர்ண சக்தியாக அம்பாள் விளங்குகிறாள். அடுத்து ஏகப்பிராபவ ஷாலினி, ஒப்புயர்வற்ற ஐஸ்வர்யம் படைத்தவள். பிரபுவின் தன்மையே பிரபாவம் எனப்படும். தன்னை சரணடைபவனை காப்பாற்றுவது பிரபுவின் தன்மை. அதே போல தன்னை நீயே சரணம் என்று நாடியவர்களுக்கு அனைத்தையும் அளித்து காப்பவள். அடுத்து ஈகார ரூபா, பஞ்சதாட்சரி மந்திரத்தின் மூன்றாவது அக்ஷரமாகிய ஈகார வடிவாக இருப்பவள். ஈவ்யாப்தா விதி தாதோஸ் தஷ்யா வியாப்திஸ்தி ருத்தீய வர்ணார்த்த என்ற வரிவஷ்யா ரகசிய உரைப்படி ஈ என்னும் தாதுவிற்கு வியாபித்தல் என்பது பொருள். ஆதலால் க ஏ என்ற புத்தியை வியாபிக்கச் செய்பவள். அடுத்து ஈசித்ரி, இச்சாசக்தி கிரியாசக்தி இரண்டும் கூடி எல்லாவற்றையும் பிரேரணை செய்பவள். அடுத்து ஈப்சிதார்த்த பிரதாயினி, வேண்டுவோருக்கு வேண்டியவற்றை அளிப்பவள். லலிதா சகஸ்ரநாமம் காமதாயினி என்று அம்பாளை போற்றுகிறது. அடுத்து ஈப்சிதா என்பதற்கு உபனிஷத்துக்களால் தேடப்பட்டவள் என்றும் பொருள்படும். அர்த்தம் என்பதற்கு மோக்ஷம் என்று பொருள். பிரம்ம ஞானத்தை அடைய உபனிஷத் முதலிய வேதாந்தங்களை சித்தத்தில் நிறுத்தி முயற்சி செய்பவர்களுக்கு மோக்ஷம் என்னும் உயர்ந்த புருஷார்த்தத்தை அளிப்பவள். இதனுடைய தொடர்ச்சியாக பத்தாவது ஸ்லோகத்தை நாளை பொருளுடன் காணலாம். இதுபோல தினமும் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்லோகத்தை அதனுடைய பொருளோட தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், மகாபெரியவா மகிமை, தெய்வத்தின் குரல் பகுதிகள் எல்லாத்தையும் நீங்கள் உடனடியாக கேட்கலாம். நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.